வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் dr sharmila. ரெண்டு நாளா சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கிற ரெண்டு வீடியோஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களும் நடிகர் ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் அவர்களுடைய வீடியோஸும் தான். அதாவது தூய்மை பணியாளர் பத்மா செஞ்ச ஒரு உன்னதமான காரியத்துக்காக அவங்கள நேர்ல கூப்பிட்டு அவங்கள கௌரவிச்ச இந்த வீடியோஸ் தான் சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. தூய்மை பணியாளர் பத்மா அவங்க வேலை செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது கிராம் மதிப்புள்ள தங்க நகைகள் வந்து கிடைச்சிருக்கு. உடனே வந்து அதை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் ஒப்படைச்சு அதனுடைய ஓனர் யாருன்னு கண்டுபிடிச்சு உரியவர்கள் கிட்ட அதை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. இந்த செய்தி சமூக வலைதளங்களை வைரல் ஆகி முதலமைச்சர் வந்து அவங்களை கூப்பிட்டு பாராட்டி அவங்களுக்கு பரிசு கொடுத்ததை அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த அம்மாவை கௌரவம் பண்ணி ஆஹ் அவங்கள கட்டி பிடிச்சு அவர் போட்டோ எடுத்த அந்த வீடியோவும் போட்டோஸும் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகி ஏகப்பட்ட பாராட்டுகள் குவிந்தது. அதை தொடர்ந்து அதே அம்மாவை வந்து ஆஹ் நடிகர் பார்த்திபன் அவர்கள் ஒரு ஃபங்க்ஷன்ல மேடையில கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து பாத பூஜை செஞ்சு ஆஹ் அவங்கள கௌரவிச்ச ஆஹ் அந்த பதிவை வந்து அவர் தன்னுடைய அபிஷியல் எக்ஸ் வலைதள பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்தாரு. இதுவும் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஒரு சின்ன சர்ச்சையும் வந்தது. அவங்க ஏன் எல்லா இடத்துலயும் யூனிஃபார்ம்ல வரவழைக்கிறீங்க, ஏன் அவங்கள தூய்மை பணியாளர்னு அடையாளப்படுத்த முயற்சி பண்றீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கும் அவர் வந்து நேரடியாக பதில் சொல்லியிருந்தாரு. இல்ல, அவங்கதான் அந்த உடையை அணிந்து வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்க, இதை நாங்க சொல்லி அவங்க போட்டுட்டு வரல அப்படிங்கிற ஒரு தெளிவையும் கொடுத்தாரு. உண்மையிலேயே பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா mostly marginalise section of the சொசைட்டில இருந்து வரவங்க. நம்ம சுற்றுப்புற சூழல் நல்லா இருக்கணும், நமக்கு நோய் நொடி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு ஆபத்தான ஒரு வேலைய அவங்க தினம் தினம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பல நேரங்கள்ல நாம நினைச்சு பார்த்து அவங்களுக்கு நன்றி சொல்ல மறந்துடுறோம். இது போன்ற செலிபிரிட்டிஸ் பத்மா போன்ற நபர்களை கூப்பிட்டு அவங்கள கௌரவிக்கக்கூடிய வகையில, அவங்க செய்த அந்த செயலை பாராட்டக்கூடிய வகையில பல்வேறு தரப்பினருக்கும் இந்த நியூஸ் போய் சேர்றது மூலமாக இந்த தூய்மை பணியாளர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு இன்னல்கள் இருக்கு, அதெல்லாம் தாண்டி எப்படி நம்மளுடைய சுகாதாரத்துக்காக அவங்க உழைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் பொதுமக்கள் கிட்ட போய் சேருது, ஒரு விவாத பொருளா ஆகுது, அவங்களுக்கான ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்குது. அது அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு ஒரு விவாதத்தை நகர்த்தும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் இருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதற்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நடிகர் பார்த்திபன் அவர்களுக்கும் மனசார வாழ்த்துக்களை நாம தெரிவிச்சுக்கலாம். ஆஹ் இது வந்து ஃபர்ஸ்ட் டைமா அப்படின்னு கேட்டா இல்ல. இது போன்ற விஷயங்களை வந்து நிறைய ரஜினிகாந்த் சார் வந்து முன்னாலேயும் செஞ்சிருக்கிறாரு. இது போன்ற சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து ஒரு மார்ஜினலைஸ் செக்ஷன் ஆஃப் சொசைட்டில இருந்து வரக்கூடியவங்க வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யும் போது அதை நேரடியாக கூப்பிட்டு கௌரவிச்சு பாராட்டி அவங்களுக்கு ஒரு ஊடக வெளிச்சம் கொடுக்கறத அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வராரு. ப்ராபப்ளி because அவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு கஷ்டப்பட்ட ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்து எந்த ஒரு சினிமா பின்புலமும் இல்லாம இங்க வந்து தன்னுடைய திறமையால உழைச்சு இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்டஸ்க்கு வந்திருக்காரு. சோ அவர் கடந்து வந்த அந்த பாதையில எவ்வளவு கஷ்டங்களை இன்னல்களை அவர் சந்திச்சிருப்பாரு. அப்ப அப்படிப்பட்ட கஷ்டங்களை சந்திப்பவங்களை வந்து நம்ம கூப்பிட்டு கௌரவிக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கக்கூடிய அந்த உன்னதமான நோக்கத்தை வந்து நம்மளால பாராட்ட முடியுது. ஆஹ் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னால கூட நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரண்டு நினைக்கிறேன், அந்த காவிரி நதிநீர் இணைப்பு திட்டத்துக்காக ஒரு கோடி ரூபாய் நான் நன்கொடை தரேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தைரியமா அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு அப்புறம் அந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகலைன்னாலும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த விவசாயிகளை கூப்பிட்டு ஆஹ் அவர் சொன்னபடி அந்த ஒரு கோடி ரூபாய் அவர் கொடுத்தாரு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் நமக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுத்தாலும் இது போன்ற சூப்பர் ஸ்டார்ஸ் கிட்ட ஒரு சின்ன வருத்தமும் இருக்கு. உங்க திரைத்துறையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. நலிந்த கலைஞர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ரெண்டு நாள் முன்னால கூட நடிகர் பொன்னம்பலத்தோடைய ஒரு வீடியோ பார்க்கும்பொழுது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அவர் ரொம்ப உடல்நிலை சரியில்லை, அவருக்கு வந்து ரீனல் ஃபெயிலியர் இருக்கு, டயாலிசிஸ் வந்து ரெகுலரா பண்றாங்க, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஒரு வீல் சேர்ல உட்கார்ந்து இறந்த ஒரு வீட்டுல வந்து அந்த வீல் சேர்ல உட்கார்ந்துகிட்டே அவர் வந்து டான்ஸ் ஆடுறது, மூச்சு முட்டி அவர் தண்ணி வாங்கி குடிக்கிறது, இந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையிலேயே ஆஹ் ரொம்ப வருத்தமாக இருந்தது. நிறைய பேர் அவருக்கு ஹெல்ப் பண்றாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா பொன்னம்பலம் மாதிரி எத்தனையோ பெயர் தெரியாத நலிந்த கலைஞர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அது போன்ற நலிந்த கலைஞர்களுக்கெல்லாம் இண்டஸ்ட்ரியில எத்தனையோ ஹீரோக்கள் இருக்கிறீங்க, எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்றீங்க. உங்களுடைய ஒரு படத்துடைய ஒரு சம்பளமோ எதையாவது ஒண்ணுத்த கான்ட்ரிபியூட் பண்ணி ஒரு நலவாரியம் மாதிரி அமைச்சு நடிகர் சங்கம் மூலமா செய்யறாங்க அப்படிங்கிறது தனியாக இருக்கட்டும். ஆனா நீங்க முன் வந்து இது போன்ற நல்ல விஷயங்களை முன்னெடுக்கலாமே. எத்தனையோ நலிந்த கலைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நிஷா நூர் அப்படின்னு சொல்லி ஒரு நடிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல எல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பட்டிங் ஆக்ட்ரஸா வந்து இருந்தாங்க. கல்யாண அகதிகள்ல ஆரம்பிச்சு ஸ்ரீ ராகவேந்திரால ரஜினி கூட நடிச்சவங்க அவங்க. அவங்க வந்து ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஏழ்மை காரணமாக, வறுமை காரணமாக அவங்க வந்து ஹியூமன் டிராபிகிங்ல ஈடுபடுத்தப்பட்டு அது மூலமாக அவங்களுக்கு வந்து ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோய் தாக்கி கடைசியில அந்த நோயினால ஒரு அனாதையா தெரு ஓரமா வந்து யாருமே கேட்பாரற்று அவங்க கிடந்த அந்த போட்டோஸ் எல்லாம் சமூக வலைதளங்களை இன்னைக்கும் நீங்க போய் சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும். நிஷா நூர் அப்படிங்கிற ஒரு உம் இளம் நடிகை அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. I think late நைன்டிஸ்லயோ டூ தௌசண்ட்ஸ்லயோ அவங்க வந்து இந்த எய்ட்ஸ் நோயால வந்து ஏற்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ்னால அவங்க ரொம்ப இறந்து போயிட்டாங்க. கடைசி காலத்துல வந்து அவங்கள தொட்டு தூக்குறதுக்கு கூட ஆள் இல்லாம ரொம்ப பரிதாபமான ஒரு நிலையில வந்து அவங்களுடைய மரணம் நிகழ்ந்தது அப்படிங்கறதெல்லாம் நம்ம சமூக வலைதளங்களை படிக்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஆஹ் இவ்வளவு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி, இவ்வளவு கோடிகள் புரளக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி, ஆனா அந்த கோடிகள் எல்லாம் போய் ஒரு சில நபர்கள் கையில மட்டும் ஆஹ் இருக்கு. பெரும்பாலான திரைத்துறையில இருக்கக்கூடிய கலைஞர்கள் ஆகட்டும், டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும், எல்லாரும் இன்னைக்கு வந்து அன்றாட வாழ்க்கையிலேயே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. டு மேக் எண்ட்ஸ் மீட். அடுத்த மாசம் வேலை இல்லைன்னா வருமானம் இல்லை, இல்லைன்னா வீட்டுல அடுப்பு எரியாது அப்படிங்கிற நிலைமையில தான் பெரும்பாலான கலைஞர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. டெக்னீஷியன்ஸ்க்காவது ஸ்ட்ராங் யூனியன்ஸ் இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஹெல்ப் பண்றதுக்கு ஆளுகள் இருக்காங்க. ஆனா நடிகர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங் யூனியனா இது வரைக்கும் நலிந்த கலைஞர்களுக்கு என்னெல்லாம் முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. விஜயகாந்த் போன்றவர்கள் இருந்தோன்னா நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்திலேயே ஏற்பட்ட குழப்பங்கள் இதெல்லாம் காரணமாக பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல இதெல்லாம் வந்து யாருமே இப்ப வந்து அட்ரஸ் பண்ணதில்லை அப்படின்னு தோணுது. அப்ப ரஜினி போன்ற நடிகர்கள், நீங்க எல்லாம் மூத்த நடிகர்கள், நீங்க எல்லாம் நிறைய சம்பாதிச்சுட்டீங்க, நீங்க இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய படத்துல வேலை செய்த எல்லா கலைஞர்களும் டெக்னீஷியன்ஸும் தான். சோ அவங்களெல்லாம் இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தரா நீங்க பார்த்து இந்த மாதிரி கௌரவப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு நலவாரியம் மாதிரி அமைச்சு அதுல வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள், நீங்க எல்லாம் லட்சத்துல சம்பளம் வாங்கியிருப்பீங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் நூறு கோடி இருநூறு கோடி சம்பளம் வாங்குறோம் அப்படின்னு மேடையிலேயே ரொம்ப பெருமையா பேசிக்கிறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு நாங்க மக்கள் சேவைக்கு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் சேவைக்கு வரதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா அட்லீஸ்ட் நீங்க உழைச்சு சம்பாதிச்ச அந்த காசுல ஒரு தொகையை அதே மக்களுடைய சேவைக்கு நீங்க பயன்படுத்துங்க அப்படிங்கறதான் ஒரு கோரிக்கையா நான் வைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா நடிகர் பாக்யராஜ் அவருடைய ஒரு ஷார்ட்ஸ் வந்து அவர் உங்களுக்கே பாக்யராஜ் அப்படின்னு ஒரு YOUTUBE சேனல் தொடங்கியிருக்காரு. அதுல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னால பேசியிருக்கிறாரு. பட் இன்னைக்கு ஏன் வந்து இது சமூக வலைதளங்களை அதிகம் பகிரப்படுது அப்படிங்கிறத தெரியல. ஆனா அந்த ஷார்ட்ஸ்ல வந்து அவர் சொல்றாரு, ஆஹ் இந்த மாதிரி என்னுடைய பெண் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க, சாதி மதம் பணம் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாத்தையும் தாண்டி அதை நான் ஏத்துக்காததுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த காரணம் என்ன, இல்ல அவர்களுடைய மகள் வந்து யார கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கறத அவர் கடைசி வரைக்கும் வெளிப்படுத்தல. ஆனா சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஒரு கட்டத்துல நாங்க ஏத்துக்கலன்னு வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பிரெக்னண்டா இருக்காங்கன்னு தெரியும் போது ஆஹ் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்ன இருந்தாலும் நம்ம பொண்ணு இல்லையா, பிரெக்னண்டா இருக்காங்கன்னு முதல்ல பூர்ணிமா தான் போய் பார்த்தாங்க. அவங்களுக்கு வந்து எல்லா ஹெல்ப்பையும் பண்ணாங்க. கடைசியில ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அஹ் பேரன் பிறந்துட்டான்னு சொன்னோன்னே என்னால என்னோட சந்தோஷத்தை அடக்க முடியல, நான் போய் என் பேர குழந்தைய பார்த்தேன். அஹ் அதுக்கப்புறம் வந்து என் பொண்ணை வந்து மறுபடியும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். எங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை போக்குவரத்து எல்லாம் ஏற்பட்டது. இன்னைக்கு வந்து என் பேர பிள்ளைய பார்க்காம ஒரு நாள் கூட என்னால இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நான் இருக்கேன் அப்படின்னு ரொம்ப இமோஷனலா அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை வந்து பகிர்ந்துட்டாரு. உண்மையிலேயே எனக்கு வந்து அந்த வீடியோவை பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா ஆஹ் புரட்சிகரமான விஷயங்களை வந்து தன்னுடைய திரைக்கதை மூலமாக ஆஹ் அந்த எரால கண்டெம்பரரி எரால பேசியவர் கே பாக்யராஜ் அவர்கள். ஆஹ் எந்த அளவுக்கு வந்து கே பாலச்சந்தர் அவர்கள் ரொம்ப புரட்சிகரமான ஆஹ் சமூகத்துல வந்து ஏற்றுக்கொள்ளப்படாத பல விஷயங்களை தைரியமா தன்னுடைய திரைக்கதை மூலமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாரோ அப்படி பல விஷயங்களை வந்து பாக்யராஜும் வந்து வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் இது போன்ற விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரின்னு ஒரு படம், அவங்க வந்து ஒரு பெரிய ராஜகுமாரியா இருப்பாங்க மீனா, இவர் வந்து அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு சாதாரண மேனேஜரா இருப்பாரு. ஆனா இவங்களுடைய இந்த சாதி, மதம், அந்தஸ்து இதெல்லாத்தையும் தாண்டி இவருடைய ஆளுமை, இவருடைய நல்ல எண்ணங்கள் இதெல்லாம் பிடிச்சு அவங்க வந்து லவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் சொல்லலாம். ருத்ரா அப்படிங்கிற ஒரு படத்துல கௌதமி வந்து ஒரு பெரிய ஒரு ஆபீசரோட மகளா இருப்பாங்க. இவர் வந்து ஒரு சாதாரண திருடனா இருப்பாரு. ஆனா இவருடைய அறிவாற்றலை பார்த்து கௌதமி இவரை லவ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த திரைக்கதை அமைச்சிருப்பாரு. இது நம்ம ஆளு சாதி மறுப்பு திருமணத்தை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்திய ஒரு அஹ், திரைப்படம் வந்து இது நம்ம ஆளு. ஒரு சவர தொழிலாளியோட மகன் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால என்ன பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சம்பிரதாயங்களே வந்து ரொம்ப கேள்வி கேட்டு ரொம்ப புரட்சிகரமான ஒரு படம் எல்லாம் எடுத்தார். அப்படிப்பட்ட பாக்யராஜுக்கே தன்னோட பர்சனல் லைஃப்ல அதே மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும் போது அதை ஹேண்டில் பண்ண எவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுச்சு. அப்பதான் தோணுச்சு, நடிகர்கள் நீங்க எல்லாம் நடிக்கிறீங்க, மக்களை என்டர்டெயின் பண்றீங்க, ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்றீங்க, அது மூலமாக வந்து நீங்க வந்து புகழின் உச்சிக்கு போறீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது எல்லா நடிகர்களுக்கும் இருக்கு இல்லையா? அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை எத்தனை நடிகர்கள் உணர்ந்து நடந்துக்கிறாங்க? நாம திரையில காட்டக்கூடிய பல விஷயங்கள் எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையை ராங்கா இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது, பல தப்பான விஷயங்களை எப்படி அவங்க மனசுல கொண்டு போய் பதிக்குது அப்படிங்கறத பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட படத்தை அணுக வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை நடிகர்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து நிறைய படங்கள்ல நடிச்சிருப்பாரு. ஆனா எந்த படத்துலயும் சிகரெட் பிடிக்கிற மாதிரி, தண்ணி அடிக்கிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் அவர் பெருசா நடிச்சிருக்கவே மாட்டாரு. அப்படியே நடிச்சிருந்தாலும் வில்லனை ஏமாத்துறதுக்காக நான் நாடகம் ஆடினேன் அப்படின்னு பின்னால வந்து அதை ரிவீல் பண்ணுவாங்க. அப்படி தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்து தப்பான ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க கூடாது, தன்னுடைய படங்கள் அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களுக்கு மீடியமா மாறிடக்கூடாது அப்படிங்கறதுல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ரஜினி போன்றவர்கள் வந்த உடனே இந்த சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கிறதெல்லாம் ஒரு ஃபேஷனா, ஒரு ஸ்டைல் ஸ்டேட்மெண்டா மாறுச்சு. ஆரம்ப காலகட்டத்துல வளர்ந்து வரக்கூடிய ஹீரோ அவரே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அந்த டைம்ல வந்து அவருக்கு தெரிஞ்ச ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை வச்சு தன்னுடைய தனித்தன்மையை வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை அவர் பண்ணிருக்கலாம். ஆனா பிற்காலத்துல வந்த படங்கள்ல வந்து ஆஹ் தன்னுடைய ரசிகர்களுக்கு நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி அட்லீஸ்ட் ஒன்னு ரெண்டு சீன்ஸாவது வச்சிருந்தாரு. இன்ஃபேக்ட் கடைசியா வந்த படத்துல கூட பாத்தீங்கன்னா குடிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த படத்துல ஃபுல்லா குடிக்கிறாரு, அடிக்கிறாரு வச்சுக்கோங்க. பட் அட்லீஸ்ட் என் நண்பருக்காக நான் குடிக்கிறத விட்டுட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையாவது அவர் வந்து ஆஹ் முன்னிலைப்படுத்தினாரு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா பல படங்கள்ல இன்னைக்கு வயலன்ஸ், ஒரு ஆன்டி ஹீரோயிசம், இதுதான் வந்து உண்மையான தைரியம், இதுதான் உண்மையான வீரம் அப்படிங்கிற ஒரு ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட், இதெல்லாம் வந்து இளைய தலைமுறைக்கு கடத்துறதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப பயமா இருக்கு. என்ன மாதிரியான ஒரு நிலையை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமூகத்துல எந்த ரூல்ஸையும் மதிக்காம எல்லாத்தையும் பிளேட் பண்றத ஹீரோயிசம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பெண்களை ஸ்டாக் பண்றது, பெண்களை அசிங்கமா பேசுறது, வக்கரமா திட்டுறது, இதை ஹீரோயிசம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. குடிக்கிறது, ட்ரக்ஸை கன்சியூம் பண்றது, அதை பண்ணிட்டு வீராவேசமா ரீல்ஸ் போடுறது, சாதி பெருமை பேசுறது, இதெல்லாம் ஹீரோயிசம் நினைச்சுட்டு இருக்காங்க. இந்த பாதிப்பு, இந்த தாக்கம் இளைய தலைமுறைக்கு சினிமாவை பார்த்துதான் வருது. அப்போ சினிமால இருக்கக்கூடிய ஹீரோஸ் கொஞ்சம் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட நடந்துக்கணும் அப்படிங்கிறத திரைத்துறை சார்ந்த ஒருத்தராக ஒரு கோரிக்கையாக வந்து நான் வந்து எல்லா ஹீரோஸ்க்குமே வைக்கிறேன். படங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரியான கதைகளை வந்து செலக்ட் பண்ணுங்க, நடிங்க, பஞ்ச் டைலாக் பேசுங்க, ஓகே. பட் எல்லாத்துலயுமே இது எப்படிப்பட்ட ஒரு செய்தியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்குது, நம்மளுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, நாளைக்கு இந்த படங்களை பார்த்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்களை நம்ம பிள்ளைங்களை இன்ஃபுளுன்ஸ் ஆகி தப்பான ஒரு விஷயத்த கையில எடுத்தா அதை நாம எப்படி ஹேண்டில் பண்ண போறோம், நம்ம வீட்டு குழந்தைகள் மேல எந்த அக்கறை இருக்குமோ அதே அளவுக்கு நம்ம ரசிகர்கள் வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள் மேலயும் நமக்கு ஒரு அக்கறை, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஒவ்வொரு நடிகனுக்குள்ளேயும் வரணும். அப்படி வந்தா உண்மையிலேயே மக்கள் கிட்ட அது ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தும். இன்னைக்கு ஒரு நடிகர் அரசியலுக்கு வரும்பொழுது நடிகர் எல்லாம் நாடாள வரலாமா, உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. இது ஜனநாயக நாடு. எல்லாருக்கும் அரசியல்ல வர்றதுக்கும் சிஎம் ஆகணும் அப்படின்னு கனவு காண்றதுக்கும் எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனா அந்த கனவு மெய்ப்பட நீங்க சொசைட்டிக்கு என்ன பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறதுதான் மக்கள் பார்த்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. வெறும் உங்களுடைய ஹீரோயிசம்காகவோ இல்ல உங்க டான்ஸுக்காகவோ உங்க ஃபைட்டுக்காகவோ வந்து மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ பொதுவாக திரைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ரஜினிகாந்த், பார்த்திபன் போன்ற நடிகர்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரி நல்ல விஷயத்தை தயவு செஞ்சு பின்பற்றுங்க. அது மட்டும் இல்லாம நீங்கெல்லாம் ஒரு முன்னெடுப்பு எடுத்து திரைத்துறையில் இருக்கக்கூடிய நலிந்த கலைஞர்கள், டெக்னீஷியன்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. அது உண்மையிலேயே திரைத்துறைக்கு, நீங்க வந்த துறைக்கு, உங்களை வளர்த்து விட்ட துறைக்கு நீங்க ஒரு நல்ல விஷயம் பண்ண மாதிரி இருக்கும். சினிமா அப்படிங்கிறது வெறும் என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லைங்க, அதுவும் ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். நன்றி, வணக்கம்.